mm ஆன்மீக கலசம். வார்க்கி ஜோதிடர் திரு பி ஏ முகுந்தன் முரளி.
மாரி செட்டியார் அவர்கள் பேசிய அற்புதமான கருத்துக்கள் உங்களுக்கு நிறைவாக இருக்கும் என்று நினைக்கிறேன். அடுத்து உயர்திரு மூலிகை சித்தர் மணி முருகேசன் அவர்கள் பேசுமாறு அன்புடன் அழைக்கிறேன். ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்துமாறு ஆனந்த் அவர்களை அழைக்கிறேன்.
இந்த பேப்பர் ஏன்ட்ட கொடுத்துருங்க, நான் பேசுறதுக்காக பேப்பர். அது சங்கம், பள்ளிபாளையம் ஜோதிடர்கள் சங்கம் அப்படின்னு சொல்றதை விட தாய் சங்கம் அப்படின்னு சொன்னாதான் எல்லாருக்குமே தெரியுது. அதே சமயத்தில் தாய் சங்கம் அப்படிங்கிறது ஒரு சாதாரண பெயர் கிடையாது. இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் உறவினர்களாகட்டும், நண்பர்களாகட்டும், அதே சமயத்தில் ஒரு கூட்டாக செய்யக்கூடிய தொழிலாகட்டும், ஓராண்டு இரண்டாண்டு காலங்கள் வந்து கடந்து போயிட்டாலே ஒரு மிகப்பெரிய சாதனையாக கருதக்கூடிய காலத்தில் தான் நம்ம இருந்துட்டு இருக்கோம். இதில் என்னன்னா, ஓராண்டு சாதனை ஈராண்டு சாதனைன்னு சொல்ற மாதிரி இவங்க முப்பத்தி மூன்று ஆண்டுகள் மிக சாதாரணமாக இல்லை, முப்பத்தி மூன்று ஆண்டுகள் மிக வெற்றிகரமாக மாநாடு நடத்துறாங்க அப்படின்னா சாதாரண விஷயம் கிடையாது. அப்படிப்பட்ட ஒற்றுமையும் பலமும் இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டங்களில் மிக குறைவாகத்தான் இருக்கிறது. மிகவும் பக்குவப்படுத்தப்பட்ட உறவுகள், மிகவும் பக்குவமடைந்த உறுப்பினர்கள், மிகவும் நிதானமும் நல்லொழுக்கமும் நற்பண்புகளும் கொண்ட நிர்வாகிகள், இதெல்லாம் வச்சிருந்தா மட்டும்தான் வந்து இவ்வளோ பெரிய சாதனைகளை செய்ய முடியும். அந்த வகையில் இவ்வளோ பெரிய விருட்சமாக இருக்கக்கூடிய இந்த சங்கத்திலே எனக்கு பேச வாய்ப்பளித்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே சிறப்பு அழைப்பாளராக வந்திருக்கக்கூடியவர்களுக்கும் தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கும் பேசக்கூடியவர்களுக்கும் என் மனக்கான் வன மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்னைக்கு மக்கள் அடிப்படையாக ஒரு சில விஷயங்களை வந்து சந்திக்கிறாங்க. எந்த மாதிரி விஷயங்களை சந்திக்கிறாங்க அப்படின்னா, அவசர தேவைகளுக்கு பணம் கொடுத்துட்டு அதை திரும்ப வாங்க முடியாம நிறைய தவிக்கிறாங்க ஒன்று. அதே சமயத்தில் உறவினர்களோட க துன்பப்படும் பொழுது இவங்கெல்லாம் வாலண்டியரா போய் நிறைய இடங்கள்ல பணம் கொடுத்துட்டு தவிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி கொடுத்த பணம் வசூல் ஆகலை அப்படின்றவங்களுக்கு ஒரு சில சின்ன பரிகாரங்கள்லாம் சொல்கிறேன். ஸோ இந்த பரிகாரங்களை பயன்படுத்தி நீங்கள் வந்து கொடுத்த பணத்தை வந்து நல்ல முறையில் வசூல் செஞ்சுக்கலாம். உறவும் கெட்டு போகாது. அதே சமயத்தில் யாருக்கும் எந்த வகையிலையும் நம்ம துன்பமும் செய்ய மாட்டோம். யாருக்கும் எந்த விதமான துன்பங்களும் இல்லாமல் ஒரு சில சின்ன சின்ன விஷயங்களை செஞ்சு நம்மளுடைய வாழ்வியல் பிரச்சனைகளை எப்படி சரி பண்ணிக்கிறதுங்கிறத நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ முதல் விஷயம் வந்து கொடுத்த பணம் வசூலாகிறதுக்கு இறையாற்றலை தேடி போகிறோம். எப்படி அப்படின்னா, பைரவர் கோவில் இன்னைக்கு இருக்கக்கூடிய காலபகா திசைகளாகட்டும், காலத்தை வெல்லக்கூடிய விஷயங்களாகட்டும், காலத்தினால் உண்டாகக்கூடிய தோஷங்களாகட்டும், அனைத்தையும் சரி செய்யக்கூடியவர் யாருன்னா காலபைரவர் தான். ஸோ காலபைரவருக்கு நிகரான தெய்வம் இன்றைய காலகட்டங்களில் கிடையாது. எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் காலபைரவர் மிகப்பெரிய தீர்வாக இருப்பார். நவகிரகங்கள்லேயே மிக முக்கியமானவர் சனி பகவான் தான். அந்த சனி பகவானுடைய குருவாக இருக்கக்கூடியவர் காலபைரவர். இப்போ காலபைரவரை போய் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னாவே வாழ்வியல் எல்லா விதமான பிரச்சனைகளும் சரியாகும். இந்த கொடுத்த கடன் வசூல் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டிய மிக முக்கியமான விஷயம், பைரவருடைய சன்னதிக்கு போயிட்டு எட்டு செவ்வாய்க்கிழமைகள் எட்டு செவ்வாய்க்கிழமைகள் தொடர்ந்து நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வரணும். அதே சமயத்தில் சகசிரதார அர்ச்சனை செஞ்சுட்டு வரணும். அந்த மாதிரி செஞ்சுட்டு வந்துட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக கொடுத்த பணம் வசூலாகும். இதில் நமக்கு ஏதாவது பெரிய சிரமங்கள் ஏதாவது இருக்குதா? எல்லா ஊர்கள்லையும் சிவாலயங்கள் இருக்கிறது. சிவாலயங்களில் மிக முக்கியமான மூர்த்தியாக காலபைரவர் இருப்பார். அப்படிப்பட்ட காலபைரவருக்கு செவ்வாய்க்கிழமை நாட்களில் நீங்கள் போய் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய கொடுத்த பணம் வசூலாகும். அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா சக்கரத்தாழ்வார். சிவபெருமான் ஆலயங்கள் இருக்கக்கூடியவர் காலபைரவர், அதுக்கு நிகரானவர் சக்கரத்தாழ்வார், பெருமாள் ஆலயங்கள் இருக்கக்கூடியவர். அந்த சக்கரத்தாழ்வார் சன்னதிக்கு போயிட்டு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வரணும். பனிரெண்டு முறை சக்கரத்தாழ்வாரை சுற்றி வந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா, இது வந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் தொண்ணூறு நாட்கள் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கவுண்ட் பண்ணாதீங்க. நமக்கு பிரச்சனைகள் சரியாகிறதுக்கு அவங்களுடைய ஆன்ம பலத்தை பொறுத்து மூன்று நாட்கள்லையும் சரியாகலாம், பதினஞ்சு நாட்கள் கூட ஆகலாம். ஆனால் குறைஞ்சபட்சம் நம்ம முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, நாற்பத்தி எட்டு நாட்கள் நீங்கள் பயன்படுத்துங்கன்னு சொல்றாங்க. அப்ப நாற்பத்தி எட்டு நாட்கள் முழுமையாக பயன்படுத்தினா நம்மளுடைய தேவைகளை தாண்டி மற்ற விஷயங்களும் நமக்கு சாதகமான விஷயங்கள் நடக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து பயணம் பண்ணி வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கழுத்தை நெரிக்கக்கூடிய கடன் கூட அடைஞ்சு போயிடும். அதே சமயத்தில் நம்ம வர வேண்டிய பணமும் நமக்கு வரத்துக்கு ஆரம்பிச்சிடும். அதே சமயத்தில் நம்ம தொழிலில் இருக்கக்கூடிய தடைகள் விலகிறதுக்கு ஆரம்பிச்சுக்கும். இதுக்கு நம்ம எதுவும் பெருசாக செலவு பண்ண தேவையில்ல. நரசிம்மர் ஆலயங்கள், பெருமாள் ஆலயங்களுக்கு போனால் போதும். அங்கே இருக்கக்கூடிய சக்கரத்தாழ்வாரை பனிரெண்டு முறை சுற்றி வர வேண்டும். இதுக்கு ஏதாவது நம்ம ரிஸ்க் எடுக்க வேண்டியது இருக்குதா? இல்லை. இந்த முன்னோர்கள் வந்து ரொம்ப எளிமையாக தான் நிறைய விஷயங்கள் கொடுத்துட்டு போயிருக்காங்க. பன்னிரெண்டு முறை சுற்றி வரணும், தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு போகணும். அதே சமயத்தில் தீபம் ஏற்றி நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். இதுக்காக நம்ம வேற யாரும் எந்த காசும் செலவு பண்ணுங்கிற அவசியம் கிடையாது. இப்படி போயிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா எவ்வளவு பெரிய தொழில் தடைகளாக இருந்தாலும் விலகி போயிடும். அதே மாதிரி பொருளாதார சிக்கல்கள் தீரத்துக்கு ஆரம்பிச்சிடும். அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஒரு செவ்வாய்க்கிழமைகள் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னாலும் கொடுத்த கடன் வசூலாகும். சக்கரத்தாழ்வாருக்கு இருபத்தி ஒரு நாட்கள் தொடர்ந்து நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நமக்கு கொடுத்த கடன் வசூலாகும். பெரும்பாலானவங்க என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, தீபங்கள் ஏற்றுனா எப்படி நமக்கு வந்து கடன் அடையும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் உண்மையிலேயே ஒரு குடும்பத்தில் பிரச்சனைகள் அதிகமாக இருக்குதுன்னா எதுவுமே பேசாமல் யார்கிட்டையும் போய் யூடியூப்ல லைவ் போடாமல், சண்டையை வந்து நேரடியாக காமிக்காமல், சொந்தக்காரங்களுக்கு சொல்லாமல், யார்ட்டையும் சொல்லாமல் நேராக கோயிலில் போய் ஒரு தீபம் போட்டிங்கன்னா அந்த சண்டை சத்தம் போடாமல் அப்படியே சைலண்ட் ஆயிரும். கோயிலில் தீபம் போடுறதுக்கு அவ்வளோ பெரிய பவர் உண்டு. அதே சமயத்தில் நம்ம வந்து நிறைய ஜோதிட தொழில்கள் செய்கிறோம். ஜோதிட தொழில் செய்யக்கூடிய இடங்கள்ல என்ன செய்வாங்க அப்படின்னா, எல்லாம் வரவங்க எல்லாருமே நான் ரொம்ப சிறப்பாக இருக்கிறேன், பெரும் பொருளாதாரத்தோடு இருக்கிறேன், நான் நிறைவாக இருக்கிறேன், எனக்கு வந்து அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கான சப்போர்ட் வேணும்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. எனக்கு கடன் பிரச்சனை அதிகமாக இருக்குது, கல்யாணம் ஆகலை, நிறைய கஷ்டங்கள் இருக்குது, நிறைய துன்பங்கள் இருக்குதுன்னு சொல்லிட்டு நெகட்டிவான விஷயங்கள்ல தான் நம்மளுடைய அலுவலகத்தில் வந்து சொல்லுவாங்க. அப்படி சொல்லக்கூடிய காலகட்டங்களில் அந்த இடத்துல வந்து ஒரு விதமான நெகட்டிவ் எனர்ஜி ஃபார்ம் ஆகிட்டே இருக்கும். அந்த நெகட்டிவான எனர்ஜி ஃபார்ம் ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும், தினந்தோறும் தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்கிறது, ஊதுபத்தி ஏற்றி வழிபாடு செய்கிறது, சாம்பிராணி ஏற்றி வழிபாடு செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு வரணும். அதை செய்ய முடியாத சூழ்நிலைகள், அதையும் தாண்டி நெகட்டிவ் எனர்ஜி அதிகமாக வருது அப்படின்னா சின்ன அளவில் ஒரு வெள்ளருக்கு விநாயகர் வாங்கி நம்ம கைக்கு எட்டாத உயரத்தில் வச்சிடணும். யார் கண்ணும் படாத மாதிரி ஒரு இடத்துல வச்சிடணும். வெள்ளருக்கு விநாயகரை வாங்கி நீங்கள் யாருக்கும் தெரியாத இடத்துல உங்கள் அலுவலகத்துக்கு மேல் பகுதியில் வச்சுட்டீங்க அப்படின்னா இந்த நெகட்டிவ் எனர்ஜினால் வரக்கூடிய தோஷங்கள் அனைத்துமே நிவர்த்தி ஆயிரும். இது வெள்ளருக்கு விநாயகர் அதிகபட்சம் ஒரு இரநூத்தம்பது ரூபாலேருந்து முந்நூறு ரூபாய்க்குள்ள தான் வரும். அதை வாங்கி மேலே வச்சுட்டீங்க அப்படின்னா நமக்கு வரக்கூடிய திருஷ்டி தோஷங்கள் நிவர்த்தி ஆயிரும். அங்கே வந்து சொல்றவங்களுடைய நெகட்டிவ் எனர்ஜி, நம்ம என்ன சொல்றோம், ஒரு மந்திரத்தை தொடர்ந்து சொல்ல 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 அந்த இடத்துல பாசிட்டிவ் வைப்ரேஷன் ஆகுதுன்னு சொல்றோம். அதே போல வரவங்க எல்லாமே எனக்கு கடன் பிரச்சனை, உடம்பு சரியில்லை, கல்யாணம் ஆகலை, குழந்தை பிறக்கல அப்படின்னு நெகட்டிவான விஷயங்களை நம்ம ஜோதிடத்தை சொல்ல சொல்ல என்ன ஆகும், அந்த இடத்துல சொல்லக்கூடிய நெகட்டிவான விஷயங்கள் அங்கே வந்து நெகட்டிவாக செயல்படுறதுக்கு ஆரம்பிச்சிடும். இந்த தோஷங்கள் நிவர்த்தி ஆகணும்னா இந்த வெள்ளருக்கு விநாயகர் வந்து நமக்கு சப்போர்ட்டா இருப்பாரு. தினந்தோறும் அவசியம் நம்ம வந்து ஊதுபத்தி ஏத்துறது, சாம்பிராணி ஏத்துறது, வாரத்துக்கு ஒரு முறையோ அல்லது மாதத்துக்கு இரண்டு முறைகளோ நம்ம வந்து கடல் தண்ணியை வந்து மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள் போட்டு கடல் தண்ணி தெளிச்சு விடுறது, இந்த மாதிரி விஷயங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நெகட்டிவ் எனர்ஜி வராது. தினந்தோறும் நம்ம ஜோதிடம் பார்த்துட்டு போகும்போது ஒரு சில நாட்களில் நிம்மதியான தூக்கம் வரும், ஒரு சில நாட்களில் பார்த்தீங்கன்னா உடம்பு ரொம்ப டயர்டாகி போயிடும். ஸோ அந்த மாதிரி நாட்கள்லாம் வந்து இந்த நெகட்டிவான கர்ம வினைகள் அதிகமாக இருக்கக்கூடிய நபர்கள் நம்மளை வந்து சந்திச்சுட்டு போயிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம உணர்ந்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க தினந்தோறும் குளிக்கும் பொழுது கொஞ்சமாக அருகம்புல், கொஞ்சமாக கல்லுப்பு, மஞ்சள் தூள் கொஞ்சமாக போட்டு தினந்தோறும் குளிக்கும் போது தண்ணியில் போட்டு போட்டு குளிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா அன்றைய தினம் வந்தக்கூடிய கண் திருஷ்டியாகட்டும் மற்ற கோளாறுகளாகட்டும் அன்னன்னைக்கே சரியாயிரும். தினந்தோறும் கூட இதை செஞ்சுட்டு வரலாம். நமக்கு உடல் அலுப்பு அதிகமாக இருக்குதுன்னா கண்டிப்பாக அதை செஞ்சீங்கன்னா அது சரியாக போயிடும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ பெரிய கடன் பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, கடன் அதிகமாக இருக்குது, எங்களால் கட்டவே முடியல, வரக்கூடிய வருமானம் வந்து வருமானத்தை விட பல மடங்கு செலவுகள் அதிகமாகுதுன்னு சொல்லக்கூடியவங்க யோக நரசிம்மர் வழிபாடு செய்யணும். யோக நரசிம்மர் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா இதுக்கு மேலே வேற வழியே கிடையாது, எனக்கு கடன் வந்து ரொம்ப மோசமான நிலைமையில் இருக்கிறேன், இறக்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறேன், கடன் தொல்லை அதிகமாக இருக்குது அப்படின்னா யோக நரசிம்மர் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக கடன் மிக விரைவில் வந்து நிவர்த்தியாகும். யோக நரசிம்மர் இல்லாதவங்க அந்த படத்தை வச்சு கூட வழிபாடு செஞ்சுட்டு வரலாம். நீங்க சிலையை போத்து பார்த்து கும்பிட்றீங்களோ அல்லது படத்தை வச்சு கும்பிட்றீங்களோ அப்படிங்கிறது முக்கியம் இல்லை, ஆத்மார்த்தமாக வணங்க வேண்டும். அதை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக வந்து கடன் பிரச்சனைகள் சரியாகும். யோக நரசிம்மரை தினந்தோறும் பார்த்துட்டு வரதே ரொம்ப சிறப்பு. நார்மலாக இருக்கக்கூடிய கடன் இருக்கு பார்த்தீங்களா, அந்த மாதிரி நார்மலாக இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை இருக்கக்கூடியவங்க சாதாரணமாக லட்சுமி நரசிம்மரை வழிபாடு செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா போதுமானது. அதுபோல் இப்போ ஒவ்வொரு நாளும் வந்து நமக்கு மக்கள் கூட்டம் அதிகமாக அதிகமாக அல்லது நம்முடைய பொருளாதார நிலை உயர உயர கண் திருஷ்டி அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் பெருசாக தாக்கும். கண் திருஷ்டிக்கு நிகரான ஒரு தோஷம் வேற எதுவுமே கிடையாது. அவ்வளோ பெரிய தோஷம் கண் திருஷ்டி தோஷம். இந்த கண் திருஷ்டிக்கு வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, உக்கர தெய்வங்கள் ஆலயங்கள் இருக்கக்கூடிய திரிசூலம், அந்த திரிசூலத்துல சுத்தமா அந்த திரிசூலத்துக்கு வந்து நம்மளால முடிஞ்ச அபிஷேகங்கள் செஞ்சுட்டு, திரிசூலத்துல அபிஷேகங்கள் செஞ்சுட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு அதில் வந்து எலுமிச்சம்பழங்களை நம்ம தலையை சுற்றி சொருவிட்டு வந்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கண் திருஷ்டி தோஷங்கள் நிவர்த்தி ஆகும். ஏன்னா நம்ம முன்னோர்கள் வந்து திரிசூலம் எதுக்கு வச்சிருக்காங்க, பலிபீடம் எதுக்கு வச்சிருக்காங்க, ஊஞ்சல் எதுக்கு வச்சிருக்காங்க, பரிவார மூர்த்திகள் எதுக்கு வச்சிருக்காங்க, அதே சமயத்தில் சாமி சிலைகள்லாம் எதுக்காக வச்சிருக்காங்கிறதெல்லாம் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். காரண காரியங்கள் இல்லாமல் எந்த விஷயங்களுமே அவங்க செஞ்சிருக்க மாட்டாங்க. ஸோ அப்போ அந்த திரிசூலத்தில் வந்து நீங்கள் அடிக்கடி வந்து எலுமிச்சம்பழங்களை பயன்படுத்தணும். இந்த செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை நாட்களில் அல்லது சனிக்கிழமை ராகுகால வேலைகள்லாம் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக கண் திருஷ்டி தோஷங்கள் நிவர்த்தி ஆகும். அதே போல் நமக்கு நிறைய வழக்குகள் இருக்குது, தேவையில்லாத பிரச்சனைகள் வருது, அனாவசியமாக நம்ம வந்து நாம சைலண்டாக போனாலும் நமக்கு பிரச்சனைகள் தேடி தேடி வருது அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடியவங்க சிவாலயத்தில் இருக்கக்கூடிய வில்வ மரம், வன்னி மரம், இந்த ரெண்டு மரத்தையும் இருபத்தி ஒரு இருபத்தி ஒரு முறை சுற்றி வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னாவே தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத வம்பு வழக்குகள், கெட்ட விஷயங்கள் எல்லாம் நம்மளை தேடி வராது. சிவாலயங்களில் வன்னி மரமும் வில்வ மரமும் இதுக்காக தான் வச்சிருக்காங்க. மக்களுடைய குறைகளை தீர்ப்பதற்காக தான் ஆலயங்களில் ஒவ்வொரு விஷயங்களுமே செஞ்சு வச்சிருக்காங்க. நாம போயிட்டு நார்மலாக ஸ்தல விருட்சம் அப்படின்னு பார்த்துட்டு மட்டும் வந்துடுறோம். ஸோ சும்மா பார்த்துட்டு போகிறதுக்காக அந்த மரங்களை வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இதை வந்து நீங்கள் இருபத்தி ஒரு முறை சுற்றி வந்து பாருங்க, நிச்சயமாக உங்களுடைய சிக்கல்கள்லாம் சரியாக ஆரம்பிச்சுக்கும். அதே போல் நமக்கு கடன் பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது அப்படின்னா நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, சனிக்கிழமை நாட்களில் அரச மரம் இருக்கு இல்லையா, அரச மரத்தை வந்து வழிபாடு செஞ்சுட்டு வரணும். சனிக்கிழமை நாட்களில் அரச மரத்தை வழிபாடு செய்யணும். அதுவும் அதிகாலை நேரங்களில் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து கடன் பிரச்சனைகள் சீக்கிரமாக தீரும். அதுவும் குறிப்பாக என்ன சொல்றாங்க, நமக்கு சரியான குருநாதர் கிடைக்கல, நான் வந்து நிறைய கலைகள் கற்றுக்கிட்டேன், இருந்தாலும் வழிகாட்டுறதுக்கு ஒரு குருநாதர் கிடைக்கலன்னு சொல்லக்கூடிய வியாழக்கிழமை நாட்களில் நூற்றி எட்டு முறை அரச மரத்தை சுற்றி வந்து தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் நிற வஸ்திரம், மஞ்சள் நிற மாலை, கொண்டக்கடலை வந்து தானமாக கொடுத்துட்டு வந்து வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல குருநாதர் கிடைப்பாங்க. அப்புறம் ஒவ்வொரு நாட்கள்லையுமே வந்து அதிகாலை மூணு முப்பது மணியிலிருந்து காலை ஏழு மணிக்குள்ளார, மூணு முப்பது டு ஏழு மணிக்குள்ளார ஒன்பது தட்டுகள் வாங்கி வச்சு நவதானியங்களை அதில் பரப்பிடணும். நவதானியங்களை தனித்தனியாக, எள்ளு தனியாக, கொள்ளு தனியாக, அது மாதிரி நவதானியங்கள் தனித்தனியாக பரப்பி காலையில் செய்ய வேண்டிய டைம் மூணு முப்பதுலேருந்து ஏழு மணிக்குள்ளார வச்சுட்டு புது மண் அகல் விளக்குகள் வாங்கிடணும். அகல் விளக்குகள் வாங்கிட்டு சிகப்பு கலர் திரி போட்டு தேங்காய் எண்ணெய் தேங்காய் எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வரணும். இதில் எண்ணெய்கள் வந்து எந்தெந்த எண்ணெய்கள் எதுக்காக பயன்படுத்துவாங்க அப்படிங்கிறத நம்ம முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். தேங்காய் எண்ணெய் வந்து அனைத்து விதமான காரிய தடைகளையும் நிவர்த்தி செய்யக்கூடியது. தேங்காய் எண்ணெய் பயன்படுத்தினீங்கன்னா எல்லா விதமான காரிய தடைகளும் விலகும். விநாயகர் பெருமானுக்கு தேங்காய் எண்ணெயில வந்து தீபம் போட்டு வாழைத்தண்டு நார் திரி தீபம் போட்டு வழிபாடு செஞ்சுட்டு வந்தோம்னா நிச்சயமாக தடைகள் அனைத்தும் விலகும். எந்த ஒரு வேலையும் செய்யறதுக்கு ஆரம்பிக்கிறோம், ஆனா வந்து முழுசா முடியறதில்ல, துவங்கலாம்னு நினைக்கும் போதே பல சிக்கல்கள் வருது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தேங்காய் எண்ணெயில வாழைத்தண்டு நார் திரி போட்டு விநாயகர் பெருமானுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வந்துடலாம். நல்லெண்ணெய் அப்படிங்கிறது நவகிரக தோஷங்களை நிவர்த்தி செய்யக்கூடியது. இப்ப கிரகங்கள் நமக்கு சாதகமா இல்லை, கிரகங்களால் கோளாறுகள் அதிகமாயிட்டு வந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க வீட்டில் வந்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றிட்டு வந்துட்டு இருந்தாவே போதும், நிச்சயமாக வந்து அவங்களுக்கு கிரக கோளாறுகளால் உண்டாகக்கூடிய தாக்கங்கள் குறையும். அதே மாதிரி விளக்கெண்ணெய்னு சொல்லக்கூடிய ஆமணக்கு எண்ணெய், குலதெய்வ குறைபாடு இருக்குது. குலதெய்வ குறைபாடு இருந்தால் தான் நிரந்தர வேலை கிடை நிரந்தர வேலை கிடைக்காது, நிரந்தர வருமானம் இருக்காது, குழந்தை பாக்கியத்தில் தடை உண்டாகும், திருமண தடை உண்டாகும், வீட்டில் வந்து நிம்மதியில்லாத சூழ்நிலை உருவாகும். இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா குலதெய்வ குறைபாடு இருக்குதுன்னு அர்த்தம். பெரும்பாலும் வந்து இன்னைக்கு குலதெய்வ வழிபாடு அப்படின்றது எதுக்காக பண்றாங்க அப்படின்னா போயிட்டு வரணும், இல்லைன்னா ஏதாவது பிரச்சனை வரும்னு தான் நினைக்கிறாங்க. ஆனால் குலதெய்வம் தான் நமக்கு எல்லா விதமான சப்போர்ட்டும் பண்ணும். அந்த குலதெய்வத்துக்கு நாம வந்து விளக்கெண்ணெயில தீபம் போட்டு வந்தோம்னா நிச்சயமாக குலதெய்வ குற்றங்கள் நீங்கும். அதே சமயத்தில் இழுப்பெண்ணெய்னு சொல்லக்கூடிய எண்ணெய், இது வந்து சிவபெருமானுடைய கடாட்சத்தையும் மகாலட்சுமியினுடைய அனுகிரகத்தையும் பெற்றுத்தரும். ஒவ்வொரு நாளும் சாயந்தரமா அஞ்சு மணியிலிருந்து அஞ்சரை மணிக்குள்ளார, அஞ்சு டு அஞ்சரை வீட்டினுடைய வடகிழக்கு மூலையில இழுப்பெண்ணெயில தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா எவ்வளவு பெரிய பொருளாதார சிக்கல்களும் சரியாகிறதுக்கு ஆரம்பிச்சிடும். இது எல்லாமே நீங்க நார்மலா வீடுகளில் வச்சிருக்கக்கூடிய பொருள்கள் தான். ஆனா இதை நீங்க பயன்படுத்திட்டு வந்தீங்கன்னா தான் அதனுடைய பலன் என்னன்னு தெரியும். ஸோ அந்த விளக்கெண்ணெய் நம்ம நார்மலாக வந்து அந்த இழுப்பெண்ணெய் டெய்லியும் வச்சுட்டு வருவோம். மிஞ்சி போனால் ஒரு மாசத்துல ஒரு ஒரு இருபத்தஞ்சு நாள் முப்பது நாள் நீங்கள் செய்யும் பொழுது வீட்டில் இருக்கக்கூடிய பாசிட்டிவ் எனர்ஜி கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகிறது நமக்கு தெரியும். குடும்பத்தில் ஒற்றுமை உண்டாக ஆரம்பிக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடும். அப்போ இந்த அதிகாலை நேரத்தில் மூணு டு ஏழு முப்பதுக்குள்ளார இந்த நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி நவகிரக தானியங்களை வச்சு நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வர வந்து, அதாவது நாற்பத்தெட்டு நாளைக்கு தொடர்ந்து செய்யணும். செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக எவ்வளோ பெரிய கடனாக இருந்தாலும் விலகிறதுக்கு ஆரம்பிச்சிடும். ஏன்னா இன்னைக்கு பெரும்பாலும் வந்து கடன் பிரச்சனை தான் வந்து மனுஷனுக்கு ரொம்ப பெரிய கஷ்டத்தை தருது. ஒவ்வொரு இட காலகட்டங்கள்லையும் வந்து நமக்கான வருமானம் வரும், நம்மளால ஜெயிக்க முடியுங்கிற நம்பிக்கையில தான் நம்ம கடன் வாங்குறோம். ஸோ அந்த சூழ்நிலைகள் சாதகமாக அமையாத சமயத்தில் என்ன பண்றோம், கடன் அதிகமாயிருது. இந்த கடன் அதிகமாகி போச்சுன்னா என்ன செய்யறோம் அப்படின்னா, கடன் பிரச்சனை அதிகமாகி போச்சுன்னு தற்கொலை பண்ணிக்கிற அளவுக்குலாம் கூட போயிடுறாங்க. ஸோ அந்த கடன் பிரச்சனை சரியாச்சுனாவே ஒரு மனுஷன் மிகப்பெரிய வெற்றியாளராக மாறிடலாம். மிகப்பெரிய செல்வந்தனாக இருப்பதை விட கடன் இல்லாமல் வாழ்வது தான் மிகப்பெரிய சிறப்பு இல்லையா? அதனால அந்த கடன் பிரச்சனைகள் தீரணும்னா இந்த நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு காலை மூணு முப்பதுலேருந்து ஏழு மணிக்குள்ளார நவதானியங்கள் வச்சு அதுக்கு மேல மண் அகல்கள் வச்சு சிகப்பு திரி போட்டு தேங்காய் எண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வரணும். நாற்பத்தி ஒன்பதாவது நாள் இது அனைத்தையும் எடுத்துட்டு போய் தண்ணீர்ல விட்டுறணும். கடல் தண்ணியாக இருந்தாலும் சரி, ஆற்று தண்ணியாக இருந்தாலும் சரி, தேங்கி இருக்க தண்ணியில போடக்கூடாது, அழுக்கு தண்ணியில போடக்கூடாது, சாக்கடையில கலக்கக்கூடாது. கடல் தண்ணி, தூய்மையான தண்ணி, ஆற்று தண்ணியில போட்டு வந்துட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக கடன் பிரச்சனைகள் சரியாகிடும்.
வாய்க்காலே விடலாம்ல.
வாய்க்கால்லையும் விடலாங்க தாராளமா. அதே போல நம்ம வீட்டில் வந்து எப்பவுமே ஒரு பாசிட்டிவான எனர்ஜி இருக்கணும். நம்ம வீட்டை சுற்றி எப்பயுமே ஒரு பாசிட்டிவான எனர்ஜி இருந்துருக்கணும் அப்படின்னா வெண்மை நிறம் தரக்கூடிய வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய செம்பருத்தி செடிகள், வெள்ளை எருக்கன் செடிகள், அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளை சங்குப்பூ செடிகள், இது மாதிரி வெண்மை நிறத்தை தரக்கூடிய செடிகளை வச்சு நீங்க வளர்த்திட்டு வந்த மலர் மலர்களை வச்சு வளர்த்திட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக வீட்டில் வந்து நெகட்டிவ் எனர்ஜின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் வரவே வராது. பாசிட்டிவ் எனர்ஜி அதிகமாகும். நெகட்டிவ் எனர்ஜி பாசிட்டிவ் எனர்ஜி என்ன அப்படின்னா, நம்ம வந்து எல்லா காலகட்டங்கள்லையும் எல்லா நேரங்கள்லையும் எல்லாருக்கும் நல்லவர்களாக இருக்கவே முடியாது. ஏன்னா ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய தேவைகளுக்காக நம்மளை அணுகும் பொழுது நம்மளால வந்து என்ன பண்ண முடியும் அப்படின்னா முடிஞ்சதை செய்ய முடியும், முடியாததை முடியலன்னு சொல்ல முடியும். நீங்க எந்த விஷயம் முடியாதுன்னு சொல்றீங்களோ அந்த விஷயம் அவங்களுக்கு வழியை தரக்கூடிய விஷயமாக இருக்கும். அப்ப அந்த இடத்துல அவங்க வந்து என்ன யோசிப்பாங்க அப்படின்னா, நீங்க வந்து எங்களுக்கு எந்த சப்போர்ட்டும் பண்ணலன்னு யோசிப்பாங்க. அப்ப அந்த இடத்துல வந்து எதிர்மறை ஆற்றல் உருவாகும். இந்த மாதிரி எதிர்மறை ஆற்றல் உருவாகக்கூடிய காலகட்டங்கள்ல இந்த மாதிரி இருக்கக்கூடிய வெள்ளை நிற மலர்கள் வந்து அந்த எதிர்மறை ஆற்றலை வளராமல் தடுக்கும். அதே போல நம்ம பெரும்பாலானவங்க வந்து இந்த குழந்தை பாக்கியத்துக்காக அரச மரத்தை போய் சுத்தி வராங்க இல்லையா, அந்த அரச மரத்தை சுத்தி வரக்கூடிய காலகட்டங்கள் வந்து அதிகாலை பிரம்ம முகூர்த்த வேலை அப்படிங்கிறது கரெக்டா செய்யறாங்க. அந்த அரச மரத்தை சுத்தி வரும் பொழுது ஓம் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரணவ மந்திரத்தை சொல்லிட்டு தான் சுத்தணும். அந்த பிரணவ மந்திரத்தை யாரும் சொல்றதில்ல, முதல் பாயிண்ட். ரெண்டாவது, அரச மரத்தை சுத்தி முடிச்சதுக்கு அப்புறமா அரச இலை கொழுந்துகள் ரெண்டு சாப்பிடணும். அரச இலை கொழுந்துகள் ரெண்டு சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா தான் அந்த குழந்தை பாக்கிய குறைபாடுகள் சரியாகும். ஆனா அரச இலை கொழுந்துகளை யாரும் சாப்பிட்றது கிடையாது. அரச மரத்தை சுத்தணும் அப்படின்னா உடனே நேரா போவாங்க, நூத்தி எட்டு முறை அரச மரத்தை சுத்திட்டு வந்துருவாங்க. ஆனா அரச மர இலை அரச மரத்தை சுத்திட்டு வரும்போது ஓம்ன்ற பிரணவ மந்திரத்தை சொல்லணும். அதே சமயத்துல கொழுந்து இலைகளை சாப்பிடணும். அதே மாதிரி கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்காக என்ன சொல்றாங்க, அரச மரமும் வேப்ப மரமும் ஒன்றாக இருக்கக்கூடிய இடத்துல போய் நீங்க வழிபாடு செய்யுங்கன்னு சொல்றாங்க. இந்த அரச மரமும் வேப்ப மரமும் ஒன்றாக இருக்கிற இடத்துல போய் வழிபாடு செஞ்சா குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். ஆனா அந்த இரண்டு மன்ற மரங்களும் வந்து பின்னி இருக்கிற மாதிரி இருக்கணும். பின்னி இருக்கிற மாதிரி இருந்து சுத்துனீங்கன்னா தான் பிரச்சனை கிடையாது. ரெண்டு மரங்களும் விலகி இருக்கிற மாதிரி இடங்களை நீங்க சுத்திட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து அந்த ஒற்றுமை அதிகரிக்காது. இப்ப அதே மாதிரி கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கலைனாவே இவங்க செய்யக்கூடிய தொழிலில் வந்து முடக்கம் வந்துடும். ஏன்னா அவங்க சிந்தனை ஃபுல்லா குடும்பத்தை பத்தி தான் இருக்கிற மாதிரி ஆரம்பிச்சிடும். அதனால கணவன் மனைவி ஒற்றுமை வேணும்னு நினைக்கக்கூடியவங்க வெள்ளிக்கிழமை நாட்கள்ல சுக்கிரஹோரையில நவகிரகத்தில் கூடிய சுக்கிரனுக்கு நல்லெண்ணெயில ஆறு டைமண்ட் கல்கண்டு போட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். ஸோ இது மாதிரி வந்து சின்ன சின்ன விஷயங்களை நம்ம ரொம்ப கவனமாக கையாண்டோம்னாவே எல்லா விதமான சிக்கல்களிலிருந்து மீண்டு வந்துடலாம். நவகிரகங்களை வழிபாடு செய்ய வழிபாடு செய்ய நமக்கு வரக்கூடிய அனைத்து விதமான துன்பங்களும் விலகும் அப்படின்னு நம்ம சொல்றோம். அதுபோல நவகிரகங்களை பயன்படுத்தி ஜோதிடம் சொல்லக்கூடிய உங்களுடைய அருட்பார்வை பெற்றாலே எவ்வளவு பெரிய மோசமான ஜாதகமாக இருக்கக்கூடிய நபருக்கும் நிச்சயமாக நல்வழி பிறக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றங்களும் இல்லை. ஸோ இவ்வளோ பெரிய அரிய மேடையில வாய்ப்பளித்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.